ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள்ஸு பிரெட் ஆம்லேட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் 4 அரிஞ்சு போட்டிருக்கேன். கோஸ் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி 1 கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் 2 பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான சால்ட்டு போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பவுல் கடலை மாவு போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீசன் திருவி போட்டிருக்கேன். சீஸ் துருவிட்டேன். இப்போ அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிருக்கேன் மாவுலேயே. இந்த மாதிரி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ப்ரெட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெட்டு கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி போட்டுக்கலாம். ப்ரெட்டை எடுத்து ப்ரெட்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மாவில் இந்த மாதிரி துவச்சி அப்படியே விட்டுடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்தது. கொஞ்சம் குடமிளகாவும் போட்டுக்கிட்டேன். பொடிசாக நறுக்கி நல்லா இருந்துச்சு. பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.